அஜித்திடமே அட்ராசிட்டியை காண்பித்த யோகிபாபு...செம்ம டென்ஷனான அஜித்... வெளியேற்றப்பட்ட யோகிபாபு. யோகிபாபு அஜித் இடையில் என்னதான் பிரச்சனை என சினிமா வட்டாரத்தில் மிகப்பெரிய விவாதம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அஜித்துடன் விஸ்வாசம் மற்றும் வேதாளம் ஆகிய இரண்டு படங்களில் நடித்தவர் நடிகர் யோகிபாபு. இந்த நிலையில் யோகி பாபுவுக்கும் வலைபேச்சு குழுவினருக்கும் ஏற்பட்டுள்ள உச்சக்கட்ட மோதல் தற்பொழுது சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. அதாவது யோகி பாபு பற்றி தவறாக வலைபேச்சு குழுவினர் பேசியதற்கு யோகி பாபு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது, நீங்க எங்களை கவனிக்கவே மாட்டேன்றீங்க என்று வலைபேச்சு தரப்பினர் பேசியதாக வலைபேச்சில் இருப்பவர்கள் பெயரை சொல்லாமல் யோகி பாபு பேசியதை தொடர்ந்து யோகி பாபுவை வெளுத்து வாங்கி வருகிறது வலைபேச்சு குழுவினர். அதில் ஒருமுறை யோகி பாபு அஜித்தை தொட்டதற்கு don't touch என்று அஜித் யோகி பாபு கையை தட்டிவிட்டதாக அதை யோகி பாபு வலைபேச்சு குழுவினரிடம் வந்து தெரிவித்ததாக சொன்னவர்கள் சொல்லி அஜித் ரசிகர்களுக்கும் யோகி பாபுவுக்கும் இடையில் சண்டை இழுத்து விடும் வகையில் கொளுத்தி போட்டுவிட்டு சென்றுள்ளனர் வலைபேச்சு குழுவினர். ஆனால் யோகி பாபு வேதாளம் படத்தில் நடித்த போது அஜித் அவரை அமர வைத்து போட்டோ எடுக்கும் ஒரு காட்சியை யோகி பாபு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்து, தனக்கும் அஜித் சாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அஜித் சார் என்னை வைத்து புகைப்படமே எடுத்தவர், அவர் எப்படி நான் தொட்டபோது என் கையை தட்டிவிட்டு இருப்பார் என்று மறைமுகமாக வலைபேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அந்த புகைப்படத்தை பகிர்ந்திருந்தார் யோகி பாபு. இதனைத் தொடர்ந்து மீண்டும் இந்த விஷயத்தை தொடங்கியுள்ள வலைபேச்சு தரப்பினர் அஜித் நடித்த வேதாளம், விஸ்வாசம் படங்களில் நடித்த யோகி பாபு வலிமை படத்திலும் அஜித்துடன் கமிட் ஆகி சில நாட்கள் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்து வலிமை படத்தில் யோகி பாபு நடிக்கும் காட்சிகளுக்கு முறையாக வராமல் இழுத்தடிப்பு செய்ததாகவும், காரணம் யோகி பாபு கைவசம் பல படங்கள் இருப்பதால் இந்த மாதிரி டைரக்டரை டீலில் விட்டு விடுவார். அப்படித்தான் அஜித்திடமும் தன்னுடைய அட்ராசிட்டியை காட்ட ஒரு கட்டத்தில் யோகி பாபுவுக்காக ஒவ்வொரு முறையும் காத்திருந்த இயக்குனர் ஹெச் வினோத்திடம் இந்த படத்திலிருந்து யோகி பாபுவை தூக்கி விடுங்கள் என்று அஜித் சொல்லியிருப்பார். அந்த கோபத்தில் தான் நம்மிடம் வந்து அஜித் குறித்து நான் தொட்டேன், அவர் என்னை தட்டிவிட்டார் என்று தவறாக சொல்லிவிட்டு சென்று விட்டார் என்று மீண்டும் அஜித் ரசிகர்களுக்கும் யோகி பாபுவுக்கும் இடையில் சண்டையை மூட்டும் வகையில் வலைபேச்சு குழுவினர் கொளுத்தி போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். இருந்தாலும் பெரும்பாலும் அஜித் ரசிகர்கள் இந்த வலைபேச்சு குழுவினரின் பேச்சுக்களை நம்பவில்லை. யோகி பாபுவுக்கு தான் சப்போர்ட் செய்து வருகிறார்கள். காரணம், இதற்கு முன்பு பல பேட்டிகளில் அஜித்தை புகழ்ந்துதான் பேசியுள்ளார் யோகி பாபு. காரணம், இவர்கள் சொல்வது போன்று வலிமை படத்தில் இருந்து யோகி பாபுவை அஜித் தூக்கியதால் அஜித் மீது கோபத்தில் இருந்தால் எதற்காக அடுத்தடுத்த பேட்டியில் அஜித்தை புகழ்ந்து யோகி பாபு பேச வேண்டும்? அந்த வகையில் யோகி பாபு மீது இருக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகளால் யோகி பாபு சினிமா வாழ்க்கையை எப்படியாவது காலி செய்ய வேண்டும் என்று யோகி பாபுவை எந்த அளவுக்கு டேமேஜ் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் செய்து வரும் வலைபேச்சு குழுவினர் தற்போது அஜித் ரசிகர்களை யோகி பாபுவுக்கு எதிராக திருப்ப முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் அஜித் ரசிகர்களோ வலைபேச்சு சொல்வதை நம்பாமல் யோகி பாபுவுக்கு சப்போர்ட் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.